Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் வங்கி கணக்கை தவறான முறையில் பண பரிவர்த்தனை செய்து ரூபாய் ஏழு கோடி அளவுக்கு மோசடியில் ஈடுபட்டதாக மூன்று பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விவசாயிகள் கொண்டு வரும் விளை பொருட்களை விற்பனை செய்யப்படுவது வழக்கம். வேளாண் பொருட்களை ஏலம் முறையில் வியாபாரிகள் வாங்கும்போது அதற்கான பணத்தை ஈனாம் முறையில் செலுத்திய பின்னர் ஒழுங்குமுறை விற்பனை கூட அலுவலர்கள் அந்த பணத்தை விவசாயிகளுக்கு அனுப்பி வைப்பது நடைமுறை. அந்த வகையில் விருத்தாசலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பணிபுரியும் கண்காணிப்பாளர் குமரகுரு உதவியோடு மேற்பார்வையாளர்கள் ஆனந்த் மற்றும் மணிகண்டன் ஆகிய மூவரும் இணைந்து விவசாயிகள் விளைபொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்ததாக விருத்தாசலம் பெரியார் நகரைச் சேர்ந்த அஷ்ரப் என்ற வியாபாரிக்கு குறிப்பிட்ட தொகை அனுப்பப்பட்டுள்ளது. பின்னர் ஒழுங்குமுறை விற்பனை கூட அலுவலர்கள் அஷ்ரப்பை தொடர்பு கொண்டு உங்கள் வங்கி கணக்கிற்கு தவறுதலாக பணம் வந்துள்ளது, அதை திரும்ப நாங்கள் கூறும் கணக்கில் செலுத்திவிடுங்கள் என கூறி அனுப்பிய பணத்தை வேறு வழியாக கையாடல் செய்துள்ளனர். ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மூலம் விவசாயிகளுக்கு மட்டுமே பணம் அனுப்ப வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக வியாபாரிகளின் கணக்கிற்கு பண பரிமாற்றம் நடந்திருப்பதை அறிந்த ஒழுங்குமுறை விற்பனை கூட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்ட பொழுது ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் வங்கி கணக்கிற்கு வந்த பணத்தில் ரூபாய் ஏழு கோடி அளவுக்கு மோசடி நடைபெற்றது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஒழுங்குமுறை விற்பனை கூட கண்காணிப்பாளர் குமரகுரு, மேற்பார்வையாளர்கள் ஆனந்த் மற்றும் மணிகண்டன் உள்ளிட்ட மூவரும் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டு முறைகேடுகள் குறித்து விரிவான விசாரணைக்கு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் உத்தரவிட்டுள்ளார். ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் வங்கிக் கணக்கில் மோசடி நடந்திருப்பது அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
அப்ப இங்க வாங்கப்பா.